இந்த அஞ்சலியை உண்மையிலேயே பத்திரிக்கையில இப்படி அட்டை படத்துல போடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு யாருமே எதிர்பார்க்கவே இல்லை. ஏன்னா அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பல சம்பவங்கள் இப்போ நடந்து முடிஞ்சிருச்சு. இதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சலியை யாராலையுமே பார்க்க முடியாது. அதாவது அஞ்சலி திருந்திட்டாளா இல்லையா அப்படின்றத வாட்ச் பண்ணிட்டு இருந்த நம்ம கௌதமுக்கும் இலக்கியாவுக்கும் இது மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சி தான். ஏன்னா எல்லாமே கைகூடி வந்துடுச்சு. அஞ்சலி திருந்திட்டானா போதும், அதுக்கப்புறம் கார்த்திக் கூட ஈஸியா ஒண்ணு சேர்த்து வச்சிடலாம், அதுல எந்த ஒரு ஆட்சேபனையுமே இல்லை அப்படின்ற மாதிரி தான் நினைச்சிட்டு இருந்தாங்க. ஆனா மனசுடைஞ்சு போன அஞ்சலி இருந்துட்டு இப்படி தவறான முடிவு எடுத்து நியூஸ் பேப்பர்லாம் வருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு யாருமே எதிர்பார்க்கவே இல்லை. அதுவும் நியூஸ் பேப்பரை படிச்சு பார்த்துட்டு நம்ம கௌதமும் இலக்கியாவும் செம்ம ஷாக்கிங்ல வந்து பார்த்தீங்கன்னா இருந்துட்டு இருக்காங்க. ஏன்னா அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு மிகப்பெரிய அதிர்ச்சி. அஞ்சலி திருந்தி கார்த்திக் கூட வாழணும் அப்படின்றத தான் எதிர்பார்த்தாங்க. அதுக்காக திருந்தி அவ சாகணும் அப்படின்ற ஒரு விஷயத்த எதிர்பார்க்கவே இல்லை. அஞ்சலி வந்து பார்த்தீங்கன்னா ஒருவேளை திருந்திருந்தா அப்படின்னா, ஒருவேளை இந்த மாதிரி தவறான முடிவு எடுத்து சாகிறதுக்கு துணிவாளா அப்படின்னு சொல்லிட்டு வந்து நினைச்சீங்கன்னா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. அதுக்கு முன்னாடி என்னவெல்லாம் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்கு முன்னாடி இப்போதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம கௌதமும் இலக்கியாவும் வந்துட்டு அஞ்சலியை ஃபாலோ பண்ணதுல அஞ்சலி வந்து இப்போ என்ன திருந்திட்டா அப்படின்ற ஒரு விஷயம் தெரிய வருது. அது மட்டும் இல்லாம இந்த ஒரு விஷயத்தை வந்து இப்போ என்ன முடிக்கலாம், அதாவது பிரியாவோட சாப்டரை க்ளோஸ் பண்ணி அஞ்சலியோட சாப்டரை ஓப்பன் பண்ணி கார்த்திக் கூட ஒன்று சேர்த்து வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்தடுத்த ஏற்பாடுகளை செஞ்சுட்டு இருக்கும்போது தான் இந்த மாதிரி ஒரு நியூஸ் பேப்பர் வந்து இப்போ என்ன கைக்கு கிடைக்குது. அதை படிச்சு பார்த்த உடனே பயங்கரமான அதிர்ச்சி. அஞ்சலியோட போட்டோவை பார்த்ததும் இன்னும் பயங்கர ஷாக்கு. என்ன பண்றது ஏது பண்றதுன்னு சொல்லிட்டு தெரியாம திரு திரு திருன்னு வந்து இப்போ என்ன முழிச்சிட்டு இருக்காங்க. அதாவது அஞ்சலி வந்து இப்போ என்ன தன்னோட மொத்த அன்பு லவ் இது எல்லாத்தையுமே மறந்து இவ்வளோ நாளா பணத்தை பின்னாடி ஓடிக்கிட்டு இருந்தா. ஆனா கடைசியில வந்து இப்போ என்ன இப்படி நியூஸ் பேப்பர்ல வருவா அப்படின்றது வந்து எதிர்பார்க்கவே இல்லை. உண்மையிலேயே அவ வந்து இப்போ என்ன திருந்தும் போது அவ ரொம்ப யோசிச்சிருப்பா, இவ்வளோ பெரிய தப்பு பண்ணியிருக்கோம் நம்ம, இதுக்கப்புறம் எதுக்காக உயிரோடு இருக்கணும் அப்படின்ற மாதிரி நினைச்சு. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? இந்த இடத்துல வந்து இப்போ என்ன அஞ்சலி இருந்துட்டு தற்கொலை பண்றதுக்கு தயங்க மாட்டாளா தயங்குவாளா அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க.